Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வெயிட் லாஸ் மட்டும் இல்லாமல் வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்களுக்கு, சுகர் இருக்கிறவங்களுக்கு ஏத்தமான ரெசிபீஸ் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு அரிசி சேர்க்காத ரெசிபீஸ் செய்யணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டயட் இருக்கும்போது டெய்லியுமே ஒரே மாதிரியான தோசை, ஒரே மாதிரியான இட்லி, இல்லை ஒரே மாதிரியான டிஃபன் சாப்பிடும்போது நமக்கே போர் அடிச்சிரும். அது ஒரு கன்சிஸ்டன்சியாக நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் தினமும் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது கன்சிஸ்டண்ட்டாக நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும். இன்றைக்கி நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறது ரொம்ப ஹெல்த்தியான அவல் காரப்பொங்கல் தான். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே பின் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப நேரம் ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும், பசி எடுக்காது.